இப்ப டாடா ஏஸ் போய்க்கு ரெண்டு பேர் வீரர் வெயிட் பண்ணுங்க. நம்பர் ஜீரோ ஒன்னு டாடா ஏஸ் போய் டைம் ஸ்டார்ட் பண்ணவே இல்ல. Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென் வளஞ்சி ஒத்தவீடு குருசாமி கோனார் நினைவாக கேசவ் பாண்டி அவரது காலை.
அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நல்லேந்தல் நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை
தென்பழஞ்சி ஒத்தவீடு குருசாமி கோனார் நினைவாக கேசவ் பாண்டி அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட நல்லேந்தல் நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக
வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக கடும் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக தெய்வத்திரு ராமையா கோனார் படங்காடி ராஜசேகர் யாதவ் நினைவாக தமிழ்நாடு யாதவ மகா சபையினுடைய சிவகங்கை மாவட்ட இளைஞரணி செயலாளர் உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவர் ராமு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிங்கம்மா துணையோடு ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோறு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது காளையர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா, இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
இல்லை வேங்கைக்கா, நாளைய வரலாறு. ஒன்பது காளையர்களா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
காவை விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தென்பழஞ்சி ஒத்தவீடு குருசாமி கோளார் நினைவாக கேசவ பாண்டியன் அவரது காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நல்ல நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக
வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, போட்டியா இதுலயா போட்டி எங்க காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்ல ஜோர சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துகள், உற்சாகப்படுத்துகள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது காளையர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென்பழஞ்சி ஒத்தவீடு குருசாமி கோனார் நினைவாக கேசவ பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை அந்த காளையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நல்ல நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்கம் இருந்து
இதற்கடுத்தபடியாக தெய்வ திரு நெடோடை தெய்வ திரு ராமையா கோனார் படகாடி ராஜசேகர் யாதவ் நினைவாக தமிழ்நாடு யாதவ மகா சபையினுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் உறுதிக்கோட்டை குட்டிப்பிலி கோனார் அவர்கள் ராமு காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிங்கம்மா துணையோடு ஐயனார் ஒய்ய வந்தால் அம்மன்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்பட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை.
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்,
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசுகளை சிறப்பு பரிசுகளை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். மாடு எந்திரிச்சு கட்டு, மாடு எந்திரிச்சு கட்டு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்கம் இருந்து மேடைக்கு மேடைக்கு தள்ளி வந்துருங்க.
அண்ணா அண்ணா பின்னாடி வாங்க, ஸ்டேஜ் முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி வாங்க.
வெங்கடன் எல்லாம் பின்னாடி வந்துருங்க.
பஞ்சனூர் கார்த்திக் அம்பலம் அவர்கள் சார்பாக காலை களத்தில் தொடுபட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. பஞ்சனூர் கார்த்திக் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பரிசு தொகை வெல்வதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு வரிசுகளை சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தென்பழஞ்சி ஒத்தவீடு குருசாமி கோனார் நினைவாக கேசவ பாண்டி அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நல்ல நாடு பாச பறவை அஜித் சார்பாக வண்ணவாசி உரையாட்சி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு வெல்வதற்கு சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, அடங்க மறுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அடக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்றமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் தென்பழனி ஒத்தவீடு குருசாமி கோனார் நினைவாக கேசவ பாண்டி அவர்களது சிறப்பான காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லே நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக வண்டவாசி உடையாட்சி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
சென்றமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை அறுவலுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக G T M commission Mandi Mahesh, commission Mandi Valasaikadu R K K Kannan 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 சார்பாக எவ்வளவு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்றமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் யாதவர் குலத்தினுடைய பாதுகாவலர் எஸ் எஸ் நந்த கோனார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் விழாக்கள் வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் தென்பழஞ்சி ஒத்தவீடு குருசாமி கோனார் நினைவாக கேசவ பாண்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆத்துணை சிறப்பு பரிசு விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு எதிர்ச்சிங்க எதிர்ச்சிங்க. ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள். சீட்டி கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நல்ல நாடு பாசப்படை அஜித் சார்பாக வண்டவாசி உதயநாச்சி அவர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப விரைந்து வாங்கப்பு தெய்வ திரு
இதற்கு அடுத்தபடியாக தெய்வ திரு நடுவுரை ராமையா கோனார், பனங்காடி ராஜசேகர் யாதவ்.
படகாடி நினைவாக தமிழ்நாடு யாதவ மகா சபையினுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர்.